இப்போ ரீசெண்டாக வில்லேஜ் குக்கிங் சேனலில் தேங்காய் பூ லட்டுன்னு ஒன்று செஞ்சு காட்டினாங்க. அதை பார்த்ததுலேருந்து மலேசியாவில் ஒண்டே ஒண்டேன்னு ஒரு ஐட்டம் இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம குக் வித் கோமாளியில் அஸ்வின் செஞ்சு காட்டியிருப்பார். Onde onde village cooking சேனலில் செஞ்ச மாதிரி உள்ளே ஃபுல்லாக தேங்காய் பூ, வெளியேயும் தேங்காய் பூவாக இல்லாமல் இது வெளியே மட்டும் தேங்காய் பூ, உள்ளே வந்து என்னது
கருப்பட்டியும் மாவு, அந்த ஸ்டிக்கி ரைஸ்.
ஏதோ அந்த ஸ்டிக்கி ரைஸாக, அதுவும் கருப்பட்டி எங்கே
கருப்பட்டி கருப்பட்டி.
கருப்பட்டி.
பார்த்தீங்களா, கருப்பட்டி இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி sweet ஆக செய்வாங்க. நமக்கு தேவையான அளவு sweet டை கொஞ்சம் கம்மி பண்ணி செய்வோம்.
ஆ,
அது வந்து அந்த டெக்ஸ்சர் நல்லா இருக்கும், கூவியாக ஊ ஊ ஊன்னு இருக்கும்.
ஆனால் இது மலேசியன் ட்ரெடிஷனல் sweet.
இது Malaysian tradition. அங்கே பாருங்களேன், அதில் ஏதோ போடணும்னு அந்த அது என்ன இல்லை, அது எடுங்க.
இது பட்டா ரொம்ப.
ரொம்ப ரொம்ப பட்டு
இது வந்து மிஸ்டி சொல்லுது, இது வந்து பட்டை தெரியாதா அப்படிங்குது.
இல்ல, பண்டாங் பண்டாங்.
பண்டாங், டவுன் பண்டாங்
ஓ பண்டாங், அது எனக்கு தான் காது கேட்கல.
ஆ ஆ.
இது மிஸ்டி வந்து மலாய் பேசுகிறாங்களாம். இது வந்து பண்டாங், இதுக்கு தமிழ் என்னது?
ரொம்ப.
ரொம்ப.
ரம்ப இலை. ஸோ இதெல்லாம் போட்டு தான் செய்வாங்க, நல்ல ஸ்மெல்ல வரும்.
நல்லா மணக்குது.
அது நல்ல மனம். இதை இலையை வைக்கவே நல்ல மனம் வரும்.
ம்.
இதை வந்து அம்மா டெய்லி நம்ம சோறில் போடுவாங்க.
சோறுல கறியிலையும் போடலாம் நல்லா.
ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சோறை இப்படி திறக்கும் போதே ஒரு ஃப்ரெக்ரன்ஸ் அடிக்கும்.
சிக்கன் கறிக்கெல்லாம் போடலாம்.
ஆமாம். ஸோ இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது onde onde.
One day one day
உடனே நீங்கள் சொல்லுவீங்க, என்ன சார் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு.
வேற மாதிரி குடும்ப பார்த்து.
இது வந்து ஒண்டே. நல்லா வாயை பார்த்துக்குங்க எல்லாரும். இப்போ சொல்லுங்க ஒண்டே.
one day
இதை ரெண்டு தரம் சொல்லணும். இப்போ எல்லாம் இருங்க, எல்லாரும் எங்க வாயை பாருங்க, சரியா? இருங்க, இரு இரு. ஓன்னு வந்தாலே அவங்க கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க. எப்படி தெரியுமா சொல்லணும்? 1 2 3 onde onde.
one day one day
இன்னைக்கு நம்ம onde onde தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். சரி வாங்க, அம்மா செய்யட்டும். நம்ம அப்படியே அம்மா கூட கேஷுவலாக சிட் சாட் பண்ணிக்கிட்டே onde onde பார்ப்போம். ரெடி?
ரெடி.
இது யார் அதெல்லாம் எழுதி வச்சது?
நான் இவளுக்கு தெரியாம எடுத்துருவாள் ஏதாவது.
ஆண்டி.
அது என்னடா எடி அப்பம்?
இடி அப்பம் மாவு.
இடி அப்பம் தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லா மாவும் கொட்டி வைக்கிறோம் தானே, அப்போ டக்குன்னு எடுக்கிறது.
ஓ, எல்லா ஐட்டமும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா பார்த்தீங்களா?
ம்.
இவர் ஐயா வந்து ஸ்பெஷல் எதுக்கு தெரியுமா? இப்போ நான் கேட்குறேன் அந்த கேள்வியில் ஐயா ரொம்ப ஸ்பெஷல். எவ்வளோ நேரம் சார் ஆகும்
ஒரு 1 hour சொல்லிடுவோமோ?
சொல்லு?
ஒரு 1 hour maximum.
Okay, maximum 1 hour சொல்லியிருக்காரு மிஸ்டர். இப்போ டைமை பாரு, டைம் என்ன? டக்குன்னு பாரு, டக்குன்னு பாரு, டக்குன்னு பாரு, டக்குன்னு பாரு, டைமை பாரு, டைமை பாரு, ஓடு ஓடு ஓடு, டைம் பாரு, டைம் டைம்.
12:37.
12:37. ஓடி ஓடி ஓடி. அவருக்கு காட்டு, அவர் தான் ப்ரூஃப். டைமை பார்த்துக்க.
ஆ, சரி, இப்போ நான் கடை ரெண்டு வெட்டி போட போகிறேன்.
12:37. 12:37, 1:37க்குள்ள onde onde முடியும்னு சொல்லியிருக்காரு. பட் இவர் யாரு? கௌசிகாச்சே. 1:37க்கு ஒன் டே தான் முடியும்னு சொன்னேன், ரெண்டாவது ஒன் டே இன்னும் ரெடி ஆகணும் அப்படின்ட்டு வருவார். ஸோ இன்னைக்கு இவர் என்ன எக்ஸ்கியூஸ் கொடுக்க போறாருன்னு பார்க்கறதுக்கு தான் நான் வெயிட்டிங். நான் சொல்லு, என்ன போட போறேன்?
இப்போ இந்த ரம்பலை எடுத்து இப்படி பீஸ் பீஸாக இப்படி வெட்டி.
குச்சு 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 குச்சு. இதை அரைக்கணுமா?
ஓ, அதில் ஜூஸ் தண்ணி வேணும் நம்மளுக்கு.
ஓ, ரொம்ப ஜூஸா?
ஓ
கிச்சுக்கு கிச்சுக்கு. அவிச்சி அரைக்க.
பாரு, இப்போ ஜூஸ்
காய்ஸ் இங்க பாருங்க, தண்ணி எல்லாம் அள்ளிட்டு வந்திருக்காரு.
இல்லை, ஜூஸ் சும்மா எடுக்க இயலாது, அதனால நான் தண்ணி ஊற்றுறேன்.
ஆ,
வா வந்தாரு.
செஃப்புக்கு ஹெல்ப்பர் எல்லாம் இருக்காங்க.
டைம் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன கலரா?
இந்த கலர்ல தான் வருமா?
ஆ, சிலர் வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் கலரும் போடுவாங்க கொஞ்சமாக, நம்ம போடலை.
எனக்கு இந்த onde onde இந்த பேபி க்ரீனில் வரும். அந்த பேபி க்ரீனுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக தேங்காய் போல ஒட்டி இருக்கிறத பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும். இதுலேயே பாருங்க, நல்ல ஸ்மெல்லு, நல்ல கலர்.
ஆனா உங்களுக்கு சில இந்த மாதிரி குவே அதெல்லாம் பிடிக்காது. இது பிடிக்க அதான் அரைக்க இது
இது பிடிக்கும், இது நல்லா இருக்கும்.
எனக்கு இந்த ஸ்வீட்ஸ் யூஸ்வலாக பிடிக்காது.
பிடிக்கும்.
அது எந்த ஊராக இருந்தாலும் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் பிடிக்காது. பட் மலேசியாவில் இந்த onde onde மட்டும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன். ஒரு 4 உருண்டை சாப்பிடுவேன். ஏன்னா அவங்க சுகர் கொஞ்சம் லெஸ் பண்ணி போடுவாங்க. இப்போ நம்ம அதை விட லெஸ் பண்ணி போட்டால் ஒரு 6 உருண்டை சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பதத்தில் நீங்கள் எடுக்க வேண்டும்.
கொஞ்சம் அழகாக வருது அந்த ஸ்டிக்கி ரைஸ் போட்டதுனால கையில் கூட ஒட்டலை.
அது எப்படி திமிக்கலாம்? பேர் ஸ்டிக்கி ரைஸ், ஆனால் கையில் ஒட்டலைன்னா
இல்லை, அந்த அரிசியில் பழக்கம் அதுதான். ஸ்டிக்கி ரைஸ்ன்னா அந்த சோறு தான் நீ சாப்பிடும்போது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக வரும்.
பார்த்தியா உளர ஆரம்பிச்சிட்டா. ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, ஐயா மாட்டிக்கிட்டாருன்னா உளருவாரு.
இல்லை இல்லை இல்லை, இது வேக வச்சா தான் ஸ்டிக்கி.
அப்போ இதுக்கு சரி இரு, அப்போ இதுக்கு பேர் நான் ஸ்டிக்கி ரைஸ் தானே?
இல்லை, வேக வச்சா ஸ்டிக்கியாக வரும். நீ வேக வச்ச பிறகு வர ஸ்டிக்கி இங்கிட்டு வரும்.
ஸ்டிக்கிங் இங்கிங்கன்னா அப்போ வேக வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்டிக்கி ரைஸ். அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் என்ன?
நார்மல் ரைஸ் இல்லை, அதில் பேர் ஸ்டிக்கி ரைஸ்.
அப்போ பார்த்தீங்களா ஏதோ பொய்யா சொல்லி மட்டும் உளறிக்கிட்டு இருக்காரு. வேக வச்சா ஸ்டிக்கி ரைஸ்னா அப்போ அதுக்கு சும்மா இருக்கும்போது பேர் வெறும் ரைஸ் தானே. கைஸ் அப்பப்போ கௌஷிக் ப்ரொமிஸ் பண்ண டைமையும் பார்ப்போம். 12:43.
அவ்வளோ வேணாம் sweet இது ரெண்டாக்கும்.
இதில் இனிப்பு இருக்கு தெரியுது. ரெண்டாவது வேணுமா?
ம்
சுகர் ஒரு டேஸ்ட்டுனா இந்த கருப்பட்டி அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டு தான்.
கீழே எல்லாம்.
பார்த்தீங்களா?
ம்
அவர் சொல்ல சொல்ல அவர் சூத்திரத்தை படிக்க படிக்க இவர் மருந்தை கலக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி. பெரிய சித்த வைத்திய சிகாமணி, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் குண்டுமணி.
இதை ரெண்டாக்கு இப்படி தேவைண்டா ரெண்டு பீஸாக வச்சுக்கோ. இதை ரெண்டாக்கு.
ம்.
சரி போதும்.
இது என்ன இது காய்ச்ச போறீங்க தானே?
இது அப்படி இல்லை இல்லை, இது இப்படி இருக்கட்டும். காய்ச்சல் இல்லை, பீஸ் பீஸாக.
இதான் ஒண்டே ஒண்டேயோட சைஸா?
நமக்கு வேண்டிய சைஸ் எடுக்கலாம். நான் இந்த சைஸ் எடுத்திருக்கேன்.
கைஸ், அதை சொல்லி பார்க்கும்போது நல்லா இருக்கு. ஒரு ஒருத்தராக கேட்போம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்?
Onde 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 onde.
ஒழுங்கா சொல்லு. நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஒண்டே ஒண்டே.
நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? அண்டே அண்டே. எல்லாரும் யோசிப்பீங்க, இவ்வளோ கிட்ட வந்து வாயை காட்டுறியே, நீ எல்லாம் மனுஷனா?
ஆனால் ஃபஸ்ட் டைம் கேட்குறப்ப எனக்கு அது ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி தான் இருந்துச்சு.
எங்களுக்கே அப்படிதான் இருக்கு.
அவங்க யோசிப்பாங்க, இப்போ வாயை பார்த்ததுக்கப்புறம் இந்த ஒண்டே ஒண்டே நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடணும். சும்மா செஞ்சு பாருங்க
இதுக்கு வந்து பிளேன் டீ ஊற்றி இதில் சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இப்போ குடிக்கணும்.
சீனி
நான் இப்போ குடிப்பேன். அதை முடிச்சிட்டு
கைஸ்.
நல்லா இருக்கு சாப்பிட.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கருப்பட்டியை பார்த்தோன்னே இதில் வந்து அந்த பிளெயின் டீ இருக்குல்ல, அதை ஊற்றி பால் பவுடர் எதுவும் போடாமல் இதில் ஒரு கடி, அதில் சுகர் போடக்கூடாது தானே?
போடக்கூடாது.
போடாமல் தான் இதை கடிச்சு குடிக்கிறது.
இதில் ஒரு கடி, அதில் ஒரு குடின்னு இப்போ ரெண்டு பேரும் பிளெயின் டீக்கு ரெடி ஆகுறாங்க.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு வைப்போம் மிச்சம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி பிச்சு பிச்சு ஒட்டி ஒட்டுறான்னு பாருங்க. ஃப்ராடுத்தனமெல்லாம் நிறைய பண்ணுறியே தலை.
சரி, இப்போ
இதெல்லாம் யார் உங்கள் அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டதா?
நானாக கற்றுக்கிட்டது.
ஃப்ராடுத்தனம்னு சொன்னோடனே அவங்க அம்மா விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். இது நானே கற்றுக்கிட்டது.
இதில் கொஞ்சம் உப்பு போடுறேன்.
தேங்காய் பூ.
தேங்காய் கொஞ்சம் உப்பு போட்டு இப்படி கொழுக்கட்டை மாவு மாதிரி செஞ்சு அதுக்கு தான் இந்த கருப்பட்டி.
அதுக்குள்ளே என்ன வைக்க போறீங்க?
இது வந்து நம்ம ஆவியை வைக்கும்போது மெல்ட் ஆகும்.
அதுக்குள்ளே இருக்குமா அது?
ஓ, அதானே இனிப்பு. வேறு இனிப்பு இருக்குது.
நான் நினைச்சேன் அந்த உள்ள வெறும் மாவு தான் பார்த்தா கருப்பட்டி எப்படி வைக்கணுமா பாருங்க. சாப்பிட்ட எனக்கே உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம போச்சு.
இதை வச்சு இதை மூடி திரும்ப உருண்டையாக்குவோம். நல்லா ஷேப்பாக்கி எடுத்துட்டு இப்போ இன்னொரு வேலை, அதுக்கு முதல் இன்னொரு வேலை செய்வோம். இப்போ தண்ணி அடுப்பில் வச்சிருவோம். சரி,
தண்ணி கொதித்து விட்டு அப்படி தண்ணியில் போடணுமா?
ஓ,
கலாம் குழாமுன்னு கொதிக்கிறது. இருங்க, இப்போ எதை நீங்கள் இதுக்குள்ளே போட போறீங்க?
இதில் ஒண்டே ஒண்டே பச்சை ஒண்டே ஒண்டேயா.
பார்த்தீங்களா, பச்சை ஒண்டே ஒண்டே.
இது ஒரு 10 நிமிஷம் வேணும்.
டேரெக்டாக தண்ணியில் போடுறானே. டேரெக்டாக தண்ணியில் போட்டால் தான் அந்த கூவி டெக்ஸ்டர் வருமா?
ஓ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காய்ஸ், பாட்டி வடை சுடும்போது அந்த வடையை தூக்குறதுக்கு வந்து நிற்கும் போல அந்த காக்கா, அது மாதிரி இதை தூக்கிட்டு ஓடுறதுக்கு மிஸ்டி ரெடியாக நிற்கிது. பாட்டி அசந்த நேரமாக பார்த்து தூக்கிட்டு ஓடிடும்.
ஓட்டை அதில் ஒரு ஓட்டை விட்டு
அந்த காக்கா ஏமாத்த ஒரு நரி வரும்ல, அதுதான் அயம். மிஸ்டி பிடுங்கினதை மிஸ்டி கிட்ட இருந்து பிடுங்குறதுக்கு நான் போவேன். இல்லை எனக்கு ஒன்று கொடு, நான் ஒன்று போடுறேன். தள்ளு தெரிக்கும்.
தெரிக்காது, நீ போடு, மெதுவாக வை அதுக்காண்டி. சரி, இது ஒரு 10 நிமிஷம் மூடுவோம், வேகட்டும். ஆ ஆ அவ்வளோதான். அடுத்து தேங்காய் பிள்ளை போட்டு பிரட்டி சாப்பிடுறது.
ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும் அப்படின்னு அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். நான் இல்லை அப்படின்னா 5 நிமிஷத்தில் எடுத்துருவியா?
இல்லை இல்லை,
நான் இருக்கு இல்லைன்னாலும் 10 நிமிஷம் ஆகும்ல அது வேகிறதுக்கு.
ஒண்டே ஒண்டேக்கு ஒரு பிளேண்டி வச்சு குடிப்பேன் இதுலையே.
இதுலையே ஒரு பிளேன் டீ எனக்கு வேணாம், எனக்கு டீ எல்லாம் குடிக்க முடியாது.
அப்போ எனக்கு மட்டுமா?
நீயும் மிஸ்டியும் குடிங்க.
10 மினிட்ஸ்,
10 மினிட்ஸுக்கு அப்புறம் சந்திப்போம்.
10 மினிட்ஸ் ஆச்சு. திறந்து பார்ப்போம். ஒண்டே ஒண்டே எப்படி இருக்குன்னு.
onde onde கொதித்து கொண்டிருக்குது.
நல்லா வாசனை வருது. ஒன்று எடுத்து
என்னங்க மீன் பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்கா?
ஆ வெந்துட்டு வெந்துட்டு ஆஃப் பண்ணுற அடுப்பை எடுத்து இதில் போட்டு இப்படியே ஒரு உருட்டு தான்.
அதை நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றேன். இதை தேங்காய் பூவில் போட்டு பிரட்டணும். சுடும் பார்த்து, சுடும் சுடும்.
இது கரண்டி வேணுமா?
இதில் ஸ்பெஷலே இந்த தேங்காய் விட்டுட்டு இருக்கிறது தான்.
சுடலையா கையை?
இல்லை, பிறகு ஆறுன பிறகு வெட்டி காட்டுறேன்.
காய்ஸ் onde onde
பிரட்டு ஒரு ஆட்டை ஆட்டி போட்டு.
சுடும், கவனம் சுடும்.
இல்லை இல்லை, அது தேங்காய் பூ புளியுது தானே, தெரியல சூடு.
என்ன மிஸ்டி பிரட்டிக்கிட்டு இருக்கீங்க?
onde onde சும்மா வேண்டாம். இதுல ஊட்டி
நல்லா ஆறட்டும். ஒரு உண்டையை வெட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, நல்லா ஆறட்டும் உண்டையை வெட்டி காட்டுறேன்னு என்னைய மிரட்டுறான். எதுக்குடா என்னைய வெட்டுறேன்? காய்ஸ், ஒரு சின்ன காமெடியான கதை. நாங்கள் மலேசியாவுக்கு வந்த புதுசில் இந்த onde onde நான் வாங்கி சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருந்ததா. அப்போ ஒரு வடக்கடையெல்லாம் இருக்கும்ல, அந்த சின்ன சிற்றுண்டி விடுதிகள், அங்கே வந்து ஒரு சின்ன பையில் இதில் ரெண்டை உள்ளே போட்டு ஸ்டேபிள் பண்ணி அப்படியே வச்சுருப்பாங்க. ஒன்று 5 வழியாக 2 வழியாக எவ்வளோ வரும். ஸோ ஒரு பேக் எடுத்திங்கன்னா ஒரு பேக்கில் 2 இருக்கும். நான் என்ன நினச்சிட்டேன், ஓகே 2 இருக்கிறதுனால onde ஒண்டேன்னு 2 பேர் வச்சுருக்காங்கன்ட்டு. அப்போ நான் யோசிப்பேன், அப்போ ஒன்று வாங்கினா அதுக்கு பேர் ஒண்டே தானே. அப்புறம் தான் சொன்னாங்க, இது 1 எடுத்தாலும் 2 எடுத்தாலும் இதோட பேர் onde onde.
ஒண்டே ஒண்டே Onde onde ready. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். இந்த வருது மெல்ட் ஆகி.
பார்த்தீங்களா, கருப்பட்டி எல்லாம் மெல்ட் ஆயிருச்சு.
சூடாக இருக்கும்.
சிலர் நிறைய வைப்பாங்க, வெட்டுனா அப்படி ஊற்றும். நான் நம்மளுக்கு இனிப்பு பிடிக்காதுன்ற குறைய வச்சேன்.
நமக்கு அந்த இனிப்பு அதான்.
அந்த ஸ்மெல் வந்துருச்சுங்க. அந்த கருப்பட்டி, அந்த மாவு, அந்த தேங்காய் பூ, இதோட ஸ்மெல்லு தான் இந்த ஒண்டே ஒண்டேவே.
எப்படி எப்படி எப்படி
இங்கே எப்படின்னு கையை தட்டுறாரு. இப்போ அதை பார்க்காத மாதிரி வந்திருக்கு, சாப்பிடாத மாதிரி வரணும்ல. இப்போ பாருங்கள், இப்போ இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் அடுப்பில் தண்ணியெல்லாம் வச்சாச்சு. எதுக்கு? பிளேண்டிக்கு. பாருங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் இதில் பிளேண்டியும் குடிச்சிட்டு onde onde சாப்பிட போகிறாங்க.
கொஞ்சோண்டுனா
சாப்பிட்டு காட்டு, எடுத்து
காய்ஸ் அங்கே பாருங்க, ஒன்று எடுத்து ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு அவருக்கு ஸ்பெஷலாக உருட்டுனது. அது ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரா தேங்காய் போல் உருட்டி சாப்பிட்றதுக்கு.
கொஞ்சம் ஆறுனா தான் நல்லா இருக்கு. ஆனால் அது பல்லில் ஒட்டுற மாதிரி தான் வரும். அதான் அதுக்கு பேர் தான் ஒண்டே
இது வந்து நம்மட கொழுக்கட்டை.
என்ன மிஸ்டி சாப்பிட்றீங்க?
Onde onde.
இன்னைக்கு ramstk family மேலே இருந்த கொஞ்சம் நஞ்ச பாசமும் இந்த vlog-க்கு அப்புறம் போயிருக்கும். எல்லாரும் வாயு என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்கு, கிட்ட வந்து ஒண்டே ஒண்டேன்னு. எப்படி இருக்கு? என்ன சாப்பிட்றீங்க?
ஒண்டே ஒண்டே
எப்படி இருக்கு?
அந்த வெளியே தேங்காய் பூ,
அந்த கடையில் வாங்கி சாப்பிட்ட ஒண்டே ஒண்டே மாதிரியே வந்திருக்கு.
இனி அப்படித்தான் சொல்லணும், இனி இவர் சமைச்சது தானே.
இது இதில் கொஞ்சம் கருப்பட்டி கூட.
இந்த வெளியே அந்த தேங்காய் பூ இருக்கிறது நல்லா இருக்கும். யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஏதாச்சும் கெஸ்ட்டுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னா டக்குன்னு செஞ்சிடலாம்.
கெஸ்ட்டுக்கு 4, மிஸ்டிக்கு 10. மிஸ்டி அப்படித்தான் அந்த ப்ரொபோர்ஷன் கணக்கு பண்ணும்.
ஒண்டே இந்தியாவிலேருந்து சொன்னால் எப்படி சொல்லுவாங்க?
எப்படி
இந்தே இந்தே.
ஒண்டே ஒண்டேவை இந்தியாவிலேருந்து சொன்னா இண்டே இண்டேன்னு சொல்லுவாங்களா?
சிங்கப்பூர்லேருந்து சொன்னா
சிண்டே சிண்டே.
பாகிஸ்தான்ல இருந்து சொன்னா
நினைச்சேன் எவனாவது ஒருத்தன் இந்த ஓ இந்தியாவில இருந்து சொன்னா இண்டே இண்டே, சிங்கப்பூர்ல இருந்து சொன்னா சிண்டே சிண்டேவா, அப்ப பாகிஸ்தான்ல இருந்து சொன்னா
பண்டே பண்டே பண்டே.
காய்ஸ் என்னோட ஒண்டே ஒண்டேவை தூக்கிட்டு அங்கே ஹாலில் போயிருந்து சாப்பிடுவோம்.
டீ வேணுமென்னா சொல்லு.
இது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் நல்லா சாப்பிட முடியும். அந்த கையில் தொடும்போது சுடுது. பட் உங்களுக்கு நம்ம அதை சாப்பிட்டு காட்டிடுறேன்.
கடை உண்டு உண்டே மாதிரி.
ஆறுனா பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே ஊற்றுது உள்ளேருந்து.
ஆனால் நான் சின்னதாக தான் வச்சேன், கொஞ்சம் கருப்பட்டி.
இப்போ எனக்கு பர்சனலாக டேஸ்ட் எப்படின்னா, கொஞ்சம் அந்த sweet கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நிறையா சாப்பிடுவேன். அதுக்கு பேரே sweet, அப்புறம் என்ன ஸ்வீட்டை கம்மி பண்ணுறதுன்னு கேட்பீங்க. நமக்கு கொஞ்சம் ஸ்வீட்டுன்னா அலர்ஜி.
இது ஒரு பழம் மாதிரி இருக்குது, ரொம்ப டம்ளர் மாதிரி.
அவன் செஞ்சது தான், அதுக்காக அவர் சொல்கிற எல்லாத்தையும் கேட்க முடியாதுங்க. onde onde ஒரு பழம் மாதிரி இருக்கான். எப்பட்றா ஒரு மாவுல செஞ்ச onde onde பழம் மாதிரி இருக்கும்?
இல்லை, கடிச்சிட்டு பாரு, உள்ளே பார்த்தா இது ஒரு பழத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
மறுபடியும் போய் சொல்கிறான் பாருங்க. என்ன மிஸ்டி சாப்பிட்றீங்க?
ஒன்று ஒன்று.
நீ என்ன சாப்பிட்ற?
onde onde.
நம்ம செஞ்சது என்னமோ ஒரு onde onde, ஆனால் ஒரு 1008 தானே ஒண்டே ஒண்டேன்னு சொல்லி சொல்லி வாய் வலிக்குது. என்னதான் நம்ம அந்த கெமிக்கல் ஆட் பண்ணின ஒயிட் சுகர்லாம் சாப்பிட்டாலும் அந்த கருப்பட்டி எடுத்து கடிக்கும்போது அதில் ஒரு ஸ்வீட்னஸ் வருதுல்ல,
நல்லா இருக்கு.
இதில் எந்த கெமிக்கலும் இல்லை, நம்ம கலர் கூட ஆர்டிஃபிஷியல் தான்.
அது
ஏய் நேச்சுரல். அதான் யோசிக்கிறேன்,
இவெல்லாம் வாயை திறந்து பேசுனா எல்லாம் வளர்றான் சொல்லிவிட்டு பெருமை உட்காந்துருக்காரு.
நேச்சுரல் கலர் தான்.
இப்படி என்னன்னு கேட்டேன், இதில் வந்து எதுவுமே கெமிக்கல் கிடையாதுங்க, கலர் கூட ஆர்டிஃபிஷியல் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
அது கூட யோசிக்கிறேன், எங்கேயோ என்னமோ இடிக்குதே யோசி.
ஏதோ நானும் அவனா உணர்ந்து வருவான்னு பார்த்தா 5 மணி நேரத்துக்கு அப்புறம் அது நான் வந்து ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். சொல்லிவிட்டு ஒரு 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 கர்வம் உட்காந்துருந்தாரு பார்த்தீங்களா. கெமிக்கல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்புறம் வெறும் ஆர்டிஃபிஷியல் கலரிங் மட்டும்தான்.
ஆர்டிஃபிஷியல்
ஓகே, இவ்வளோ தூரம் எங்கள் கூட வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு தாங்க ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. 7 பீஸ் தான் இருக்குது.
அடிபடி படாமல் எடுத்துக்கங்க, தள்ளி போய் பிடிச்சிக்கங்க ஆளுக்கு பாரியா.
சண்டை போடாமல் பிடிச்சி பிடிச்சி எடுத்துக்கணும். ஒன்று ஒன்றா எடுத்து விட்டு ஓரமாக அந்த பக்கம் போய் பிச்சு சாப்பிடுங்களா. சப்ஸ்கிரைபர்ஸ் இப்படியா பேசுவேன்?
இல்லை, அவங்க வந்தால் நான் செஞ்சு கொடுப்பேன்.
Okay guys, onde onde செஞ்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்தது. வில்லேஜ் குக்கிங் சேனலில் செஞ்ச உடனே இதுக்கு மேலேயும் டிலே பண்ணக்கூடாதுன்னு செஞ்சிட்டோம். But whatever it is, village குக்கிங்கில் செஞ்சது onde onde கிடையாது, அது தேங்காய் பூ லட்டு.
லட்டு.
பட் அது பார்க்க அதே மாதிரி இருக்கும். நாங்கள் மலேசியாவில் இருக்கிறதுனால எங்களுக்கு பிடிச்ச onde onde செஞ்சு சாப்பிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எனிவேஸ், இப்போ நானும் onde onde சாப்பிட போகிறேன். ஓகே, ஃபைனலாக ஒரே ஒரு வாட்டி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது என்ன வீடியோன்னா, என்ன வீடியோ?
ஓ ஒன்றே ஒன்றே.
onde onde.